சிவாய நம. மா மகரிஷி சத்குரு ஈஸ்வரப்பட்டர். சத்குரு மகரிஷி ஈஸ்வரப்பட்டர் சுவாமிகள் கர்நாடக மாநிலத்தின் மங்களூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஈஸ்வர மங்களா என்ற ஊரில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கே கிருஷ்ணப்பட்டருக்கும் திருமகனாக அவதரித்தார். தாயாரின் பெயரை அறிய முடியவில்லை. ஈஸ்வரின் பட்டாவின் தந்தை ஈஸ்வர மங்கலத்தில் அமைந்துள்ள பஞ்சலிங்கேஸ்வரர் என்ற திருக்கோயிலில் பூஜை செய்து தனது தர்ம பத்தினியுடன் வாழ்ந்து வந்த காலத்தில் வெகு காலம் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் இருந்தன. அதற்காக தாம் பூஜித்து வந்த பஞ்சலிங்கேஸ்வரிடம் அழுது மன்றாடிய பொழுது அசரீரியாக ஞான குழந்தை ஒன்று பிறக்கும், அதற்கு ஈஸ்வரன் என்ற திருப்பெயரை சூட்டுவாயாக என்றும் அக்குழந்தை ஞானியாவான் என்றும் ஒலித்தது. இதை கேட்ட கிருஷ்ணப்பட்டர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் விரைவிலேயே கிருஷ்ணப்பட்டர் தம்பதியாருக்கு ஈஸ்வரப்பட்டர் குழந்தையாக அவதரித்தார். ஈஸ்வரப்பட்டர் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது கடும் காய்ச்சல் ஏற்பட்டு பேச்சு மூச்சற்று கிடந்ததால் கிருஷ்ணப்பட்ட தம்பதியினர் செய்வது அறியாத பஞ்சலிங்கேஸ்வரர் கோயிலின் சன்னிதானத்தில் குழந்தை ஈஸ்வரப்பட்டரை கிடத்தி காப்பாற்றி அருளுமாறு கண்ணீர் விட்டு கதறினர். அப்பொழுது ஒரு அதிசயம் நடந்தது. கோயிலின் மணிகள் தாமாகவே ஒலிக்கத் தொடங்கின. பஞ்சலிங்கேஸ்வரின் திருமேனியாக பஞ்சலிங்கம் பிரகாசமடைந்தது. லிங்கத்தின் மீது சூட்டியிருந்த மாலையானது பறந்து வந்து குழந்தை ஈஸ்வரன் கழுத்தில் விழுந்தது. சிறிது நேரத்தில் குழந்தை ஈஸ்வரன் கண் விழித்து விளையாட ஆரம்பித்தான். இதனை கண்ட கிருஷ்ணப்பட்டர் தம்பதியினர் பரவசம் அடைந்தனர். குழந்தை ஈஸ்வரர் பட்டர் வளரும் காலத்தில் படிப்பில் நாட்டமின்றி சதா நேரமும் தனிமையிலும் மற்றும் தியானத்திலும் இருந்தார். இதை கண்ட கிருஷ்ணப்பட்டர் தம்பதியினர் கவலை கொண்டனர். ஈஸ்வரர் பட்டர் பருவ வயது அடையும் காலத்தில் அவரது பெற்றோர் ஒருவர் பின் ஒருவராக காலமானார்கள். இதனால் பஞ்சலிங்கேஸ்வரன் பூஜைக்குரிய பணிகளை ஈஸ்வரர் பட்டர் மேற்கொள்ளும் நிலையில் அவ்வாலயத்தில் ஜீவ சமாதியில் நான்கு சீடர்களுடன் விளங்கும் ஈஸ்வராயர் என்ற மகரிஷி ஈஸ்வர் பட்டருக்கு காட்சி அளித்து தீக்கை அளித்தார். ஈஸ்வராயர் மகரிஷியானார். ரோம மகரிஷியின் குரு பரமீர் பரம்பரையில் வந்தவர் ஆவார். தமது சத்குருவின் தீக்கைக்கு பின்பு அவரது உருவ அருவ அரு உருவ உபதேசத்தின்படி ஞான சாதகம் புரிந்து வந்த காலத்தில் தமது குருவின் திருவுள்ளப்படி ஈஸ்வர மங்கலத்தில் தனக்கு சொந்தமான முன்னூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களையும் மற்றும் தந்தையின் பூர்வாசிரமான கைலங்கா கலாவில் இருந்த பல கோடி மதிப்பு சொத்துக்களையும் துறந்து போலாளி என்ற ஊரில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி திருக்கோயிலுக்கு சென்று தவம் மேற்கொண்டார்.
அங்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் திருவருள் பிடிப்பு ஏற்பட்டு தமது சத்குருவின் திருவுள குறிப்பின்படி தமது தந்தையின் ராசியான கை கரங்களில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்தில் தவ வாழ்க்கை மேற்கொண்டு பின்னர் தமது சத்குருவின் திருவுள குறிப்பின்படி கல்கத்தா மாநிலம் சென்று அங்கு காளி உபாசனையில் ஈடுபட்டார். அப்பொழுது அவருக்கு அங்குள்ள பட்டாத்திரி ஒருவர் தமது மகளை திருமணம் செய்து கொடுத்தார். ஈஸ்வரர் பட்டர் இல்லத்தில் சேர்ந்தாலும் தவ வாழ்க்கையே வாழ்ந்து வரும் காலத்தில் ஈஸ்வர பட்டரின் துணைவியார் அங்கு தோன்றிய காலரா என்ற தொற்று நோயால் இளம் வயதிலேயே மரணமடைந்தார். அதன் பின்னர் தமது சத்குருநாதரின் திருவுள குறிப்பின்படி இந்தியா எங்கும் தவ நிலையில் சுற்றி திரிந்து பல மகான்களின் உருவ அருவ அருவுருவ ஆசைகளை பெற்று அறுதியில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பழனி என்ற திருத்தலத்திற்கு வந்து சேர்ந்தார். ஈஸ்வரர் பட்டர் பழனியில் வாழ்ந்த காலத்தில் ஒரு பைத்தியக்காரனை போல் அஞ்ஞான மனிதர்களுக்கு தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஈஸ்வர் பட்டர் பழனியில் அசோகா சித்தா மருத்துவமனையை அமைத்து பல நோயாளிகளை தீர்க்க முடியாத நோய்களை குணப்படுத்தி உள்ளார். பின்னர் மருத்துவம் செய்வதையும் விட்டு நீங்கி பழனி மலையின் கிரிவல பாதையில் சுற்றி திரிவார். சில சமயம் பழனி நகரத்துக்குள்ள வந்து சில அன்பர்களின் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருப்பார். பழனியில் ஈஸ்வரர் பட்டர் செய்த சித்து விளையாட்டுகளுக்கு அளவே இல்லை. இவரை ஞானி என்று உணர்ந்தவர்கள் போற்றி வணங்கினர். ஈஸ்வரர் பட்டர் வாழ்ந்த காலத்தில் தன்னை ஒருபொழுதும் ஞானியாக காட்டிக் கொள்ளவில்லை. இருப்பினும் இவரை பற்றி உணர்ந்தவர்கள் நன்மைகளையே அடைந்தனர். ஈஸ்வரர் பட்டர் மின் கம்பங்களையும் தந்தி கம்பங்களையும் தட்டி கொண்டே செல்வார். சில சமயங்கள்ல மின் கம்பங்களில் ஏறி உயர் மின் அழுத்த கம்பிகளையும் பிடித்து கொண்டிருப்பாராம். இவ்வாறு பல அதிசயங்களையும் நன்மைகளையும் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஜீவசமாதி நிலை அடைந்தார். இதனை முன்கூட்டியே தமது அன்பர்களுக்கு பரிபாசையில் கூறியிருந்தார். அதனை அப்பொழுது அவர்களால் உணர முடியவில்லை. ஜீவ சமாதியில் ஆழ்ந்த ஈஸ்வர பட்டரின் திருவுடலுக்கு சமாதி கோயில் அமைத்தனர். ஈஸ்வர் பட்டர் தமது ஜீவ சமாதிக்கு பின்பு இன்றளவும் உருவ அருவ அரு உருவமாக தமது அன்பர்களுக்கு தோன்றி அருள் பாலித்து வருகின்றார். அத்தகைய அடியார்கள் பலர் ஆவார்கள். ஈஸ்வரன் பட்டரின் திருவருளை பெறுவதற்கு ஒரு மண்டலம் புலால் மற்றும் மது போன்றவற்றை நீக்கி அவரின் திருவுருவ படத்தை தியானித்து வந்தாலே போதுமானதாகும். பிராப்தம் இருப்பின் சத்குருவை உருவ அருவ அருவுருவமாக தரிசிக்கலாம் மற்றும் அவருடன் பேசும் வாய்ப்பும் கிடைக்கும். ஈஸ்வர பட்டரை உணர்வதற்கு இடைத்தராகர்கள் யாரும் நம்ப வேண்டாம். அவர் பேரை கூறி அவரை தியானித்தாலே அவரை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.